போராட்டம் ஏதோ பேசி பேருக்குன்னு கிடையாது. போராட்டம் செய்து வெற்றி பெற்றிருக்கின்றோம், வெற்றி பெற்றிருக்கின்றோம். திருவள்ளூர், அதாவது இப்ப இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்கு. இதுக்கு முன்பு முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் இருந்தது. முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் நாங்கள் போராடி இருக்கிறோம். சென்னையை தவிர முப்பத்தோரு மாவட்டத்தில் போராடி. ஒரு உதாரணம் நான் சொல்றேன். நான் எவ்வளோ இருக்கு, சிலதை நான் மறந்துருக்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் எடுத்துங்க. அங்க இன்றைக்கு அறிவுசார் நகர், இன்டெலெக்சுவல் சிட்டியா. அது என்ன தெரியுமா? முப்போகம் விளைகின்ற அந்த மண்ணை எடுத்து ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் நிலத்தை எடுத்து அது வந்து அமெரிக்காவில் உள்ள ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்கறது தான். அவங்க வந்து இங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவை ஊட்ட போறாங்களாம். இதுதான் அறிவுசார் நகரம். யாருக்கியா வேணும் இதெல்லாம்? நீ இதை எடுத்து நடத்து, ராமநாதபுரத்துல போய் நடத்து, சிவகங்கையில நடத்து, தூத்துக்குடியில நடத்து. அங்க தரிசு நிலம் அதிகமா இருக்கு. எங்க மண்ணில எங்க பூமியில உணவளிக்கின்ற அந்த மண்ணை அழித்து எங்களுக்கு தேவை கிடையாதியா, எங்களுக்கு தேவையில்லை.